உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலிருந்து நேராக திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. போச்சம்பள்ளி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது வருட காலங்களாக பாரம்பரியமாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணி முதல் ஒரு பத்து பதினோரு மணி வரையுமே நடக்கும். நிறைய வெள்ளாடுங்க செம்மறி ஆடுங்க வந்து குமிஞ்சிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம், உள்ளே போகலாம் நண்பர்களே. என்னென்ன ரேட்டில் இந்த வாரம் வந்திருக்குறன்றதை நம்ம பார்க்கலாம். பத்து பத்தரைக்கு போயிட்டுருக்கு. கிடா குட்டிங்க பொட்டை ஆடுங்க எல்லாமே ஆட்டை பொறுத்து ஃபுல்லாக கிடாங்க.
என்ன இதோட வராது.
எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
வச்சியா ஆடே ஒழிச்சு போடுறாங்க.
ஆடு படிக்காது வாங்க.
கோடிக்கணக்கில் வித்துச்சு நீடுறாங்க. எங்க வித்துச்சு?
என்ன ஊர்ண்ணா நம்ம?
நாம குன்னத்தூர்.
குன்னத்தூருங்களா? எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க?
ஆ, கூட அஞ்சு அஞ்சு ஆடு.
அஞ்சு அஞ்சு ஆடு எட்டு வந்தீங்களா? ஓகே, எல்லாமே கிடா குட்டிங்களா? என்ன ரேட்டு போயிட்டுருக்கு?
எல்லாம் பத்து பத்தரை பதினொன்று.
பத்து பத்து பத்துலேருந்து போயிட்டுருக்கு. ஆடுக்கு திறந்த மாதிரி. ஆ எல்லாம் பத்து பத்தரை போயிட்டுருக்கு. பிடிச்சாச்சு. ஆ, பொட்டாடுங்களா கிடா குட்டிங்களா?
நான் பாட்டுல பார்த்தேன் பாரு, நாலு ஒன்று தான் பல்லு வச்சுன்னு நாலு பல்லு இது மூணு பல்லு வைக்காது.
பொட்டாடுங்களா எல்லாமே? ஆ, மூணு பல்லு வைக்கலைங்களா? ஒன்று தான் பல்லு வச்சுருக்குங்களா? Okay okay. என்ன ரேட்டுண்ணா போயிட்டுருக்கு?
அது பதினொன்று பன்னெண்டு கேட்குறாங்க.
பதினொன்று பன்னெண்டு போயிட்டுருக்கு.
பன்னெண்டு
ஆஹா. என்ன ரேட்டு கேட்டாங்க? என்ன ரேட்டு கேட்டாங்க?
இதான் கடைசியில் பதினொன்றரை கேட்குறாங்க.
பதினொன்று கேட்குறாங்க. ஆ ம் சரி சரி. உள்ள வாங்க, அப்படியே வளர்ப்பு குட்டிங்க, செம்மறி குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க பார்க்கலாம். எல்லாமே கெடா குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க. எல்லாமே கெடா குட்டிங்களா?
எல்லாம் பொட்டை குட்டி இருக்குது, கிடா குட்டி இருக்குது.
பொட்டை குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. ஆஹா. என்ன ஊர்ண்ணா நம்ம?
இங்கே வந்து திப்பம்பட்டி பக்கம் நாகசமுத்திரம்.
திப்பம்பட்டி பக்கங்களா? ஆஹா. இந்த வாரம் எப்படி சந்தை எப்படி போயிட்டுருக்கு?
இங்கேருந்து பன்னெண்டு கிலோ.
விலை
இந்த வாரம்லாம் விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் போயிட்டுருக்கு.
ஒரு ரெண்டு மூணு வாரம் நல்லா விலை போச்சு.
ஆ, இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக.
ரொம்ப கம்மியாக போச்சு.
Okay okay. கெடா குட்டியெல்லாம் என்ன ரேட்டில் இருக்குது?
கடை குட்டியெல்லாம் இதெல்லாம் பாரு, மூணு நாலாயிரம் ரூபாய் இருக்குது.
மூணு நாலாயிரத்துலேருந்து இருக்குங்க.
நாலு குட்டி நாலாயிரம் ரூபாய் இருக்குது.
நாலாயிரம்
அந்த பொட்டை குட்டி பாரு மூணாயிரத்தி அறுநூறு இருக்குது. பொட்டை குட்டி
மூணாயிரத்துலேயே இருக்குங்க பொட்டை குட்டிங்க எல்லாமே. மூணாயிரத்தி அறநூறு. ஆ சரி சரி.
மூணாயிரத்தி அறுநூறு விலை.
ஆ, என்ன ரேட்டு கேட்குறாங்க?
என்ன ரேட்டு? நூறு இரநூறு கேட்க கேட்க வேலை காத்தாவே
இன்னும் எதுவுமே காலையிலேருந்து எதுவுமே கேட்கலைங்களா? ஐயையோ,
கம்மியாக கேட்குறாங்க.
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. ஆ, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்க.
ஐயையோ. ஆ, மூணாயிரத்தி அறநூறுலேருந்து இருக்குது ஆட்டுக்குட்டிங்க. ஆனால் அது எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம் வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க. பன்னெண்டு ரூபா மூணு, அப்படியே மூணு பன்னெண்டு ரூபா கேட்குறாங்க. முடிஞ்சு. நல்லா குட்டி சூப்பராக இருக்குது. வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதில்லண்ணா? வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
பன்னெண்டாயிரம்
ஜோடி பன்னெண்டாயிரமா? ஓ, ரேட்டு அதிகமாக இருக்க மாட்டேங்குதே.
ரெண்டுமே கெடா. இந்த வாரம் அதிகமாக தான் இருக்கும்.
ரெண்டு கெடா குட்டி அதிகமாக தான் போயிட்டுருக்கா?
இந்த வாரம் அதிகமாக தான் இருக்கும்.
ஆஹா, ஓகே ஓகேண்ணா. ரெண்டு கெடா குட்டி பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. பரவாயில்லையா உங்களுக்கு விலை? பரவாயில்ல இந்த வாரம் விலை பரவாயில்ல தான்.
ஆ, வேலை பரவாயில்ல.
ஆ சரி. எ எந்த ஊர்ண்ணா எடுத்துன்னு போகிறீங்க?
இங்கே போச்சம்பள்ளி வளர்ப்பு.
போச்சம்பள்ளி தானே? வளர்ப்புக்குங்க. ஓகே ஓகே, பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க.
என்னத்துக்கு இதெல்லாம் பிடிக்கிறது?
ரெண்டு ஆடு குட்டியோட ஒன்று இருக்குது. குட்டியோட இருக்குது. நான் ரெண்டு தட்டு வந்தீங்களா? ரெண்டு தட்டு வந்தீங்களா? என்ன பல்லு?
பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு.
நாலு பல்லு ஆறு பல்லுங்களா? அந்த குட்டி எந்த எந்த ஆட்டோ ஓடுது?
இந்த ஆடு
அந்த ஆடுதுங்களா? Okay okay okay. இது சென்னைங்களா?
இது செனை.
சென்னையா? Okay okay. சென்னாடு என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
செனாடா பத்தாயிரம்.
ஆ, பத்தாயிரங்களா? அது குட்டி ஆடு பதினொன்றுங்களா?
குட்டி ஆடு பதினோராயிரம்.
என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
இருபதனாயிரத்துக்கு தான் கேட்குறாங்க.
ஓ, ஆயிரரூபா கம்மியாக தான் கேட்குறாங்களா? ஜோடி இருபது ரூபா கேட்குறாங்க.
தான் கேட்க முடியும் நான்.
ஜோடி இருபது ரூபா கேட்டிருக்காங்க. மேலே ஆயிரரூபா வந்தால் கொடுத்துருவாங்க. அப்படி உட்காந்து அதான் ஒரு எல்லாம் அந்த வேலையில் தாங்க போயிட்டுருக்கு. ஆட்டோ பொறுத்த வரையும் போயிட்டுருக்கு. ரேட்டு தரத்தை பொறுத்து போயிட்டுருக்கு.